அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து கால்களுக்கான தளர்வு பயிற்சிகளை வந்து பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நின்ற நிலையில் பண்ணலாம். காலை வந்து கொஞ்சம் நல்லா அகட்டி வச்சுக்கலாம். அவங்கவுங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி காலை கொஞ்சம் நல்லா விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு இப்போ வந்து வலது காலை வந்து வலது பக்கம் வந்து திருப்புறோம். அது வந்து கைகள் வந்து இடுப்பில் வச்சுக்கோங்க. ஒரு கால் மட்டும் அப்படியே நேராக இருக்கட்டும். இப்போ அப்படியே வந்து உங்கள் இடுப்பை வந்து நல்லா இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். நல்லா இப்படி ரொட்டேட் பண்ணிவிட்டு உங்கள் பாதி இது வந்து இந்த பக்கம் வர மாதிரி இருக்கணும். இந்த ஹிப்பு உங்களோட இடது கா இடது பக்கம் இருக்க இடுப்பு பகுதி வந்து இந்த பக்கம் நேராக பார்த்த மாதிரி வரணும். அப்படியே வந்து கீழே கொண்டு வரப்போகிறோம். வரும்போது கவனிக்க வேண்டியது என்னென்னா, உங்களோட ரெண்டு காலு முட்டிகள் வந்து மடக்கக்கூடாது, நல்லா நேராக இருக்கணும். நேராக இருந்துட்டு அப்படியே இப்படி வச்சுக்கோங்க. இதில் சில வினாடிகள் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். காலை நேராக வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து அப்படியே இடது பக்கம் பண்ணிடலாம். இடது காலை இடது பக்கம் திருப்பிடுங்க. வலது காலை கொஞ்சமாக வந்து இப்படி திருப்பிக்கோங்க. கைகள் வந்து இடுப்பு பகுதியில் இருந்துட்டு அப்படியே நல்லா இப்படி ரொட்டேட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலது இடுப்பு வந்து நேராக இந்த பக்கம் பார்த்த மாதிரி இருக்கணும். நல்லா இப்படி திருப்பிக்கோங்க. கால் முட்டி மடங்கக்கூடாது. கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே கீழே வரலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ வந்து நம்ம அடுத்தது வந்து பண்ணலாம். அடுத்தது எப்படி பண்ண போகிறோம்னா, காலை கொஞ்சம் இன்னும் அதே மாதிரி தான் காலை கொஞ்சம் அகட்டி வச்சுக்கோங்க. வலது காலை வலது பக்கம் திருப்பிக்கோங்க. இடது காலை இடது பக்கம் திருப்பிக்கோங்க. அதாவது நம்ம காளி ஆசனா பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து நம்ம பண்ண போகிறோம். கால் ரெண்டு பக்கம் இப்படி திருப்பி வச்சுட்டு அப்படியே காலை மடக்கிடுங்க. இப்போ அப்படியே வந்து கால்கள் வந்து நேராக வைக்க போகிறோம். அப்படியே வந்து மடக்க போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரலாம். காலை நேராக்கிடலாம், முட்டிகள் நேராக்கிடலாம். அப்புறம் மறுபடியும் அப்படியே இப்படி உட்காருங்க, நேராக்குங்க, தளர்த்திக்கலாம். கால்கள் ரெண்டும் சேர்த்து வச்சுருங்க. இப்போ அப்படியே உட்காந்துடலாம். வஜ்ராசனால உட்காந்துடலாம். இப்போது பர்வதாசனாக்கு வந்து போக போகிறோம். பர்வதாசனாக்கு கைகள் வந்து நல்லா முன்னோக்கி வச்சு அப்படியே வந்து இப்படி பொறுமையாக வந்து மேலே அப்படியே எழுந்துவாங்க. இப்போ குதிக்கால் நல்லா கீழே வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு இங்கே பின்னாடி வந்து கால்கள் கிட்ட இருக்கிற அந்த மசில்ஸ் வந்து நல்லா வந்து ஸ்ட்ரெச் ஆகும். இந்த மாதிரி வைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுங்கள். இதுலேயே இருக்கலாம்.
One two three four five six seven eight nine ten. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அப்படியே ஒவ்வொரு காலை வந்து அப்படி மடக்க போகிறோம். காலை கீழே வச்சிடலாம். ஒரு கால் மடக்கிட்டு அப்படியே கீழே வைக்கணும். இதே மாதிரி நம்ம தொடர்ந்து வந்து நம்ம செஞ்சுட்டே வரலாம். இதை வந்து எலிஃபண்ட் வாக் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். கால் கை பொசிஷன் அப்படியே இருக்கணும், கால் பொசிஷன் அப்படியே இருக்கணும். இந்த கால்கள் குதிக்கால் மட்டும் தூக்கிட்டு அப்படியே கீழே வைக்க போகிறோம். தொடர்ந்து வந்து இப்படி செஞ்சுட்டே வர வரப்போகிறோம். இந்த மாதிரி செய்கிறதுனால என்ன ஆகுதுன்னா ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ் இருக்குது, அது வந்து உங்களுக்கு நல்லா ஸ்ட்ரெச்சஸ் கிடைக்கும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது அடுத்தது ஒன்றே ஒன்று பண்ணிடலாம். முட்டி போட்டு கால் வந்து இப்படி வைக்க போகிறோம். கால் இப்படி வச்சுட்டு இந்த குதிக்காலை வந்து இப்படி மேல் நோக்கி வந்து இப்படி பார்க்க போகிறோம், இப்படி வைக்க போகிறோம். இதுலேருந்தே கைகள் நல்லா மேல் நோக்கி தூக்கிட்டு அப்படியே வந்து முன்னாடி வர போகிறோம். மறுபடியும் இப்படி வரும், முன்னோக்கி இப்படி வரும். இதை வந்து தொடர்ந்து அப்படியே செஞ்சுட்டே வரலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு இழுவுத்தன்மை ஏற்படும். ஸோ அதனால வந்து நம்ம கால்களுக்கு வந்து நல்லா தளர் தளர்ச்சி அடைஞ்சிரும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடது காலில் வந்து பண்ணிடலாம். இந்த குதிக்காலை நம்ம கீழே வச்சாதான் நமக்கு இந்த இடத்துல வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கும். இது வந்து காஃப் மசில்ஸ், இது வந்து ஹாம்ஸ்ட்ரிங் மசில்ஸ்ன்னு சொல்கிறோம். இது வந்து நல்லா வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் ஆகணும், இழுவுத்தன்மை ஏற்படணும். ஏற்க ஏற்பட ஏற்பட தான் வந்து உங்களுக்கு கால்களுக்கு வந்து நல்லா தளர்ச்சி கிடச்சிரும். இப்போ அப்படியே வந்து பண்ணலாம். பின் நோக்கி போயிட்டு முன் நோக்கி அப்படியே வந்துடுங்க. இதை அப்படியே வந்து மூச்சோடவும் செய்யலாம். பின்னோக்கி போகும்போதெல்லாம் மூச்சு நல்லா இழுத்துக்கோங்க. கீழ் நோக்கி வரும்போது மூச்சு விட்டுருங்க. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது கால்களுக்குள்ளே தளர்வு பயிற்சிக்கெலாம் வந்து நம்ம நிறைய பார்த்துட்டு இருந்தோம். அதாவது நம்ம உடம்புல வந்து நிறைய தசைகள்லாம் இருக்குது. அது வந்து நம்ம எப்படி வந்து ஸ்ட்ரெச் பண்ணுறது, அது கொஞ்சம் லூசுன்னு ஆக்கணும் போகிறோம் எப்படி, அதுக்காக தான் வந்து நம்ம இந்த ஆசனங்கள்லாம் வந்து நம்ம பார்த்துட்டு இருந்தோம். வெறும் கால்களுக்குள்ளே மட்டுமே இந்த ஆசனங்களை வந்து ஆசனங்களாக இருந்தாலும் சரி, அந்த ஸ்ட்ரெச்சஸாக இருந்தாலும் சரி, நிறைய டைம் நீங்கள் செய்ய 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 தான் உங்களோட உடல் முழுமையுமே வந்து நல்லா தளர்ச்சி அடைஞ்சிடும். அப்போ வந்து நீங்கள் ஆசனாஸ் பண்ணுறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு ஆசனம் நம்ம பார்த்தோம்னா, இப்போ இப்படி சொல்கிறோன்னா அது மட்டும் டா உடனே செஞ்சிட்டோம்னா, அப்படியே டேரெக்டாக நம்ம செஞ்சிட்டோம்னா வராது. அதுக்கு முன்னாடிக்கு உள்ள ஆசனங்கள் ப்ரிப்பரேட்டரி ஆசனாஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை வந்து ஸ்ட்ரெச்சஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். அப்புறம் வந்து நம்ம ஆசனா பண்ணோம்னா நமக்கு கரெக்டாக வரலையே, அந்த போஸ்டர் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்தா இது சரியாக வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த ஆசனாக்கு போயிடுவோம். இந்த மாதிரி அடுத்த அடுத்தது பண்ணிட்டே பண்ணுறோமே தவிர அதை கரெக்டாக வந்து நம்ம பண்ணுறதில்ல. ஒரு ஆசனம் எடுத்தாலுமே வந்து அதை கரெக்டாக பர்ஃபெக்ஷனாக வந்து செஞ்சிடணும். அதுக்கு என்ன பண்ணணும், முன்னாடி வந்து இந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரெச்சஸ்லாம் வந்து பண்ணணும். இப்போ நான் இன்னைக்கு இந்த பகுதியில் சொன்னது வெறும் கால்களுக்கு உள்ளது மட்டும்தான். இந்த மாதிரி கைகள் தனியாக இருக்குது, முதுகுகளுக்கு தனியாக இருக்குது. இப்போ சூரிய நமஸ்காரம் பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் முழுவதுமே வந்து நல்லாவே தளர்ச்சிது. ஸோ அதெல்லாம் பண்ணிவிட்டு சூரிய நமஸ்காரம் அப்புறம் ஒரு சில ஸ்ட்ரெச்சஸ்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் ஆசனாஸ் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ இது பண்ணும்போது நீங்கள் டெய்லி அது ஒரு இதுவாகவே எடுத்துக்கோங்க. எடுத்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஆசனா பண்ணுங்க. ஆசனா கூட பண்ணலனாலும் பரவாயில்ல, ஒரு நாலு நாள் மூணு நாள் வந்து இந்த ஃப்ளெக்சிபிலிட்டிக்காக உள்ள அந்த ஸ்ட்ரெச்சஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஆசனாஸ் பண்ணிங்கன்னா உடனே அப்படியே வந்து உங்களுக்கு டேரெக்டாகவே வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.